பாடசாலை மாணவர்களுக்கு போதை மாத்திரைகள் வழங்கப்பட்டதா? ஆதாரங்களை தாருங்கள். Dr.அர்ச்சுனாவால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை கையில் எடுத்த வைத்தியர். chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவால் அண்மையில் வடக்கு வைத்தியத்துறை மேல் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் மற்றும் முறைகேடுகள் தொடர்பாக ஆதாரங்கள் இருப்பின் நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருப்பதாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் பணியாற்றும் வைத்தியர் உதயசீலன் தெரிவித்துள்ளார். அண்மையில் வைத்தியத்துறை மீது பொதுவெளியில் சுமத்தப்பட்டு வருகின்ற குற்றச்சாட்டுகள் மூலம் ஒட்டுமொத்த வைத்தியர்களையும் குற்றவாளிகளாக பார்ப்பது ஏனைய வைத்தியர்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியுள்ளதுடன் அச்சுறுத்தலாகவும் உள்ளதென்று சுட்டிக்காட்டியுள்ள வைத்தியர் குறித்த முறைகேடுகள் தொடர்பாக ஆதாரங்கள் கோரியுள்ளதுடன் தனிப்பட்ட ரீதியிலாவது நடவடிக்கைகளை எடுக்க தயாராக இருப்பதாக தனது முகநூல் பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் தனது முகநூல் பதிவில் மேலும் குறிப்பிடுகையில், தொழில்துறைக்கு அப்பால் மக்கள் சார்ந்து தசாப்த காலத்திற்கு மேலாக இயங்கி வருகின்றேன். எனது துறையிலும் துறைக்கு அப்பாலும் நடக்கின்ற அநியாயங்கள், ஒடுக்குமுறை, முறைகேடுகளுக்காக ஒவ்வொரு முறையும் எதிர்த்து நின்றமையால் தனிப்பட்ட முறையில் நான் சம்பாதித்த பகைகள் அதிகம். அனைத்து மாவட்டங்களிலும் கேள்விகளை கேட்டுள்ளேன். ஆனால் அத்தனையும் ஆதாரபூர்வமானதாக இருக்கும். சமூக ஊடகத்தில் வந்து கேட்கவில்லை, நேரடியாக கேட்டுள்ளேன். ஆனாலும் கேள்வி கேட்பவனை பிரச்சினைக்குரியவன், வில்லங்கம் பிடித்தவன் என்ற பட்டங்களும் தனிநபர் தாக்குதல், வசை பாடல்கள், தூற்றல்களுக்கும் ஆளாகியுள்ளேன். போகிற போக்கில் எதையாவது சொல்வார்கள், அதற்கெல்லாம் காது கொடுத்தால் நிம்மதியாக இருக்கவே முடியாது. இருந்த குழப்பமான சூழ்நிலையில் எனக்கு வந்த அழைப்புகள், குறுஞ்செய்திகள், கேள்விகள் என்று அத்தனைக்கும் தனிப்பட்ட முறையில் பதிலளித்தே இப்போது வரை வருகின்றேன். தம்பி அர்ஜுனா எழுப்பிய கேள்விகள் சிலவற்றுடன் எனக்கும் உடன்பாடு உண்டு. தவிரவும் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒருவரை ஒருவர் நன்கு அறிவோம். பிரச்சினை நடந்து கொண்டிருந்த நாட்களில் கூட அலைபேசியில் பேசிக்கொண்டுதான் இருந்தோம். எனக்கு எந்த தரப்பு மீதும் கோபமில்லை. மாறாக இந்த பிரச்சினை காரணமாக ஒட்டுமொத்த வைத்தியர்களும் இலக்கு வைத்து தாக்கப்படுவது என்பது மிகுந்த வேதனைக்குரியது. நையாண்டிகளை கடந்து அச்சுறுத்தல் பாணியிலான பல பதிவுகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த எதிர்மறையான நிலைப்பாடு சமூகத்திற்கு ஆரோக்கியமானதாக இல்லை. ஒரு பெரிய முன்னணி பாடசாலையின் அதிபர் கையூட்டு பெற்ற போது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட போதும் யாரும் அதிபர்கள் அனைவரும் முறைகேடானவர்கள் என்று கொந்தளிக்கவில்லை. இவ்வாறு ஒவ்வொரு துறைகளிலும் கருப்பாடு, கள்ளாடு, புல்லுருவிகள் இருந்த போதும் ஒட்டுமொத்த வைத்தியர்கள் மீதும் எதற்காக காழ்ப்புணர்ச்சி? தம்பியால் எழுப்பப்பட்ட கேள்விகள், சந்தேகங்கள் என்று சில திரும்ப திரும்ப என் பார்வைக்கு அனுப்பப்படுகின்றது. பாடசாலை மாணவர்களுக்கு போதை மாத்திரைகள் வழங்கியது, கட்டட வேலையில் ஊழல், இராணுவத்தை பயன்படுத்தி பெயிண்ட் அடித்துவிட்டு பணம் எடுத்தது, பிணத்தை வைத்து பணம் பறிப்பது, காலாவதியான மருந்துகளை நோயாளருக்கு வழங்குவது, அரசு மருந்துகளை தனியார் வைத்தியசாலைக்கு விற்பது, வைத்தியர்கள் சேவை நேரத்தில் தனியார் மருத்துவமனை செல்வது, வைத்தியர்கள் சரியாக சேவையாற்றாதது, வைத்தியர்கள் அதிக நாட்கள் விடுமுறை எடுப்பது, சிறு வைத்தியம் அதாவது மண்டை உடைந்தாலே ஆம்புலன்ஸில் வேறு வைத்தியசாலைக்கு அனுப்புவது, நோயாளர்களை தனியார் வைத்தியசாலைக்கு செல்லுமாறு கூறி அங்கு இதே வைத்தியர்கள் பணத்திற்காக சிகிச்சை செய்வது. இவற்றுள் சில கேள்விகளுக்கான பதிலை காணொலியாக பதிவு செய்துள்ளேன். விரைவில் வரும். இங்கு சட்டத்திற்கு தேவையானது சாட்சிகள் மற்றும் ஆதாரங்கள். எனவே இந்த போதை மருந்துகள் முறைகேடுகள் தொடர்பான ஆதாரங்களின் பிரதிகளை யாராவது கையளியுங்கள். பொதுநல வழக்காக எனது தனிப்பட்ட முயற்சியில் தொடர்கின்றேன். ஏற்படும் அத்தனை அச்சுறுத்தல்களையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றேன். சட்டத்துறை சார்ந்து பல நண்பர்கள் இருப்பதால் அவர்கள் ஆதரவுடன் இதனை முன்னெடுக்கின்றேன். என்னை வசைபாட, கழுவியூற்ற, திட்டி தீர்ப்பவர்கள் இப்போதே ஆரம்பிக்க வேண்டாம். ஒருவேளை மேற்குறித்தவற்றை நான் செய்யாவிடில் ஆரம்பிக்கவும் என்று பதிவிட்டுள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.